எனக்கு இனிப்பான பழம் தான் பிடிக்கும். இந்த பழம் நேத்து வரைக்கும் இனிப்பா தான் இருந்துச்சு. இன்னைக்கு என்னவோ டேஸ்டே இல்ல.
இப்படி சொன்ன ரீட்டா கிளி அது சாப்பிடறதுக்காக பறிச்ச ஒரு மாம்பழத்தை கீழே விட்டெறிஞ்சது.
நல்ல ஆப்பிள்னா இனிப்பா இருக்கணும். இதுல இனிப்பு இல்ல, சாறு மட்டும்தான் இருக்கு. அப்புறம் இது சின்னதா வேற இருக்கு. எனக்கு பெரிய பெரிய ஆப்பிள் தான் பிடிக்கும்.
இப்படி சொன்ன ரோனி குருவி ஒரு ஆப்பிள கீழே தள்ளி விட்டுச்சு.
இப்ப அடிக்கிறேன் பாரு.
இல்ல, நான் தான் உங்களை அடிப்பேன்.
இப்படி பேசிக்கிட்ட காங்கள் ரெண்டு பேரும் கொய்யா பழத்தை பறிச்சு ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி சுந்தரவன காட்டுல வாழ்ந்த பறவைகள் எல்லாமே மரங்கள்ல காய்ச்சிருந்த பழங்களை சாப்பிடாம தினமும் வீணடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல உணவு தேடுறதுக்காக பறந்து வந்த சோனா குருவி கீழே விழுந்திருந்த ஆப்பிள பார்த்துட்டு அந்த மரத்துக்கிட்ட போய் இப்படி பேச ஆரம்பிச்சது. மரம்னா இந்த பழம் அதுவா கீழே விழுந்ததா இல்ல யாராவது தள்ளி விட்டாங்களா?
குருவி, இந்த காட்டுல உள்ள பறவைகளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்பெல்லாம் பறவைகள் என்னுடைய மரத்துல உள்ள பழங்களை சாப்பிடுறதை விட கீழே தள்ளி விட்டு வீணாக்குறது தான் அதிகமா இருக்கு.
நானும் எத்தனையோ தடவை இந்த பறவைகள் கிட்ட சொல்லிட்டேன், ஆனா யாருமே என்னோட பேச்சை கேக்குறது இல்ல. காலன்னா கோரியக்கா சொல்றத கேளுங்க, இந்த விளையாட்டை முதல்ல நிறுத்துங்க. எதுக்காக இந்த பழங்களை பறிச்சு கீழே போடுறீங்க?
சோனா, நீ அப்படி ஓரமா போய் உட்காரு, எங்க விளையாட்டை கெடுக்காத.
கோரியக்கா, இந்த பழத்தை வச்சு விளையாடுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே இல்லையா? இதையெல்லாம் இயற்கை நமக்கு எதுக்காக கொடுத்திருக்கு? இந்த மாதிரி வச்சு விளையாடவா? இல்லவே இல்ல. நம்ம உயிர் வாழறதுக்கு தேவையான உணவுகள்ல இந்த பழமும் ஒண்ணு. நீங்க என்னடானா இந்த பழத்தை பறிச்சு விளையாடுறீங்க. தலையில மூளை இல்லாதவங்களால மட்டும்தான் இப்படி ஒரு காரியத்தை செய்ய முடியும்.
ஏய் சோனா, இந்த காட்டுல உள்ள மரங்களை எல்லாம் என்னமோ நீ தான் விதை போட்டு வளர்த்த மாதிரி பேசுற. இங்க உள்ள மரங்கள் எல்லாருக்கும் சொந்தமானது. நாங்க நினைச்சா சாப்பிடுவோம், இல்லைன்னா கீழே போட்டு மிதிப்போம். அதை கேட்கறதுக்கு நீ யாரு?
சோனா, உன்னோட பேச்சை கேட்கறதுக்கு யாருமே கிடைக்கல போல இருக்கு. அதனாலதான் பாடம் எடுக்க எங்க கிட்ட வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு தடவை இந்த மாதிரி சத்தம் போட்டு பேசுன பேசுன அந்த வாயை கிழிச்சு போட்டுடுவேன்.
காகங்களே, உங்களுக்கு எல்லாம் நான் சொன்னா புரியாது. என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடறதுக்கு இந்த பழங்களோட தோல் கூட கிடைக்காம கஷ்டப்படுவீங்க பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். அந்த காட்டுல இப்ப எங்க பார்த்தாலும் நிறைய பழங்கள் மரத்துல இருந்து கீழே விழுந்து வீணா போய்கிட்டு இருந்தது. இந்த பழங்கள் எல்லாம் அதுவா விழுந்தது இல்ல, பறவைகள் அந்த பழங்களோட அருமை தெரியாம அந்த கீழே தள்ளி வீணாக்கி இருந்தாங்க.
இதையெல்லாம் பார்த்த சோனா குருவியோட மனசு ரொம்பவும் கஷ்டப்பட்டுச்சு. ஆமா, அந்த காங்கல் சொன்ன மாதிரி இந்த காடு எனக்கு மட்டும் சொந்தம் இல்ல. அதனால நான் யாரையும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. நான் எனக்குன்னு சொந்தமா சில மரங்களை வளர்த்துக்க போறேன். என்னைக்காவது ஒரு நாள் இப்ப என்னோட பேச்ச கேட்காத பறவைகள் எல்லாம் என்கிட்ட வந்து நிக்க வேண்டிய நாள் வரும். இவங்களை நான் அன்னைக்கு பேசிக்கிறேன். இப்படி நினைச்ச சோனா குருவி தன்னோட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கொய்யா செடியையும் ஒரு திராட்சை கொடியையும் நட்டு வச்சு அந்த செடிகளை ரொம்பவும் கவனமா வளர்த்து வந்துச்சு.
இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு.
பிறகு கொஞ்ச நாட்கள்ல சோனா குருவி வளர்த்து வந்த கொய்யா செடி சின்ன மரமாயிடுச்சு. அது வளர்த்து வச்ச திராட்சை கொடியில இப்ப திராட்சை பழங்கள் காய்க்க ஆரம்பிச்சுது. அதை பார்த்து சோனா குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. நான் இந்த பழங்களை சாப்பிட எந்த பறவைகளையும் அனுமதிக்க போறதில்ல. உணவு எவ்வளவு முக்கியம், அதை வீணாக்க கூடாதுன்ற எண்ணம் அவங்க மனசுல நல்லா பதியணும். அது வரைக்கும் இந்த மரத்துல உள்ள பழங்களை சாப்பிட யாருக்கும் அனுமதி கிடையாது. ஒரு நாள் ரொம்பவும் பசியில இருந்த ரீட்டா கிளி சோனா குருவி வளர்த்து இருந்த திராட்சை கொடியை பார்த்துட்டு அங்க வந்து உட்கார்ந்தது. ரீட்டா, இந்த பழங்களை சாப்பிட யாருக்கும் அனுமதி கிடையாது. நீ இங்க இருந்து கிளம்பு.
என்ன சோனா இப்படி சொல்ற? நம்ம காட்டுல இப்ப எங்கேயுமே பழங்கள் கிடைக்கல, அதனாலதான் நான் இங்க வந்தேன்.
பழங்கள் கிடைக்கலையா? பழங்கள் எல்லா மரத்துலயும் நிறைய இருந்தப்ப கீழே தள்ளி விட்டு வீணாக்குனீங்கல்ல, இப்ப அங்க போய் தேடி பாரு, உனக்கு தேவையான பழம் கிடைக்கும். சோனா குருவி தான் செஞ்ச தவற சுட்டி காட்டுதுன்னு புரிஞ்சுக்கிட்ட ரீட்டா கிளி உடனே அந்த இடத்த விட்டு பறந்து போயிடுச்சு. இப்ப அந்த காட்டுல சோனா குருவி வளர்த்து வந்த மரங்களை தவிர வேற எந்த மரத்துலயும் பழங்களே இல்ல. ஏன்னா பறவைகள் நிறைய பழங்களை வீணாக்குனதால சீசன் முடியறதுக்கு முன்னாடியே மரங்கள்ல பழங்கள் இல்லாம போயிடுச்சு.
காலு கோரி, நான் பத்து நாளா காஞ்ச தானியங்களே சாப்பிட்டு இப்ப எனக்கு பல்லு வலி வந்துருச்சு. தயவு செஞ்சு உங்ககிட்ட ஏதாவது பழம் இருந்தா கொடுங்க.
நீ வேற ரோனி, நீயாவது இந்த தானியங்களை பத்து நாளா தான் சாப்பிடுற. நாங்க ஒரு மாசமாவே காஞ்ச தானியங்களை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நேத்து கூட இந்த தானியங்களை சாப்பிட்டுட்டு அப்படியே வாந்தி எடுத்துட்டேன்னா பாத்துக்கோ.
ரோனி, நீ போற இடத்துல எங்கேயாவது பழங்கள் இருந்தா எங்க கிட்ட வந்து சொல்லு, உனக்கு ரொம்ப புண்ணியமா போகும்.
சோனா குருவி தன்னோட வீட்டுக்கிட்ட ஒரு கொய்யா மரத்தையும் ஒரு திராட்சை கொடியையும் வளர்த்து வச்சிருக்கு. அதுல நிறைய பழங்களும் இருக்கு. ஆனா அந்த பழத்தை சாப்பிட போனப்ப சோனா குருவி அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி என்ன திருப்பி அனுப்பிடுச்சு. வேணும்னா நீ ஒரு தடவை சோனா குருவி கிட்ட போய் ட்ரை பண்ணி பாரு, அது உனக்கு பழம் கொடுத்தாலும் கொடுக்கும்.
கண்டிப்பா கொடுக்காது. அது பழங்களை வீணாக்க கூடாதுன்னு நமக்கு எத்தனையோ தடவை அட்வைஸ் பண்ணியிருக்கு. நாம தான் அதை அலட்சியப்படுத்திட்டோம். அதுக்கான பலனை இப்ப அனுபவிக்கிறோம்.
காலுஜி, நீங்களாவது எப்படியாவது கொஞ்சம் தானியங்களை சாப்பிடுறீங்க. என்னால இந்த தானியங்களை சாப்பிடவே முடியல. ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் திராட்சையை எடுத்துக்கிட்டு வாங்க.
கோரி, சோனா கிட்ட நேரடியா போய் கேட்டா அது கண்டிப்பா பழங்களை கொடுக்காது. அதனால இன்னைக்கு ராத்திரி சோனாவோட வீட்டுக்கு போய் கொஞ்சம் பழங்களை திருடி எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
காலுஜி, நீங்க என் மேல வச்சிருக்க பாசத்துக்கு அளவே இல்ல.
பிறகு ராத்திரி ஆச்சு.
அன்னைக்கு ராத்திரி காலுக்காகம் திராட்சை பழங்களை திருடுறதுக்காக சோனா குருவியோட வீட்டுக்கு பறந்து போச்சு. இப்படி அந்த இடத்துக்கு போன காலுக்காகம் யாராவது தன்னை பாக்குறாங்களான்னு பார்த்துச்சு. யாரும் தன்னை பார்க்கலன்னு தெரிஞ்ச உடனே காலுக்காகம் திராட்சை கொடியில இருந்து கொஞ்சம் திராட்சை பழங்களை பறிச்சு எடுத்துக்கிச்சு. வெளியில நடக்கிறது எல்லாம் ஜன்னல் வழியா பாத்துக்கிட்டு இருந்த சோனா குருவி கையில ஒரு கம்பை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துச்சு.
காலண்ணா, கொஞ்சம் கூட யோசனையே இல்லாம நம்ம காட்டுல இருந்த பழங்களை எல்லாம் வீணடிச்சுட்டு இப்ப என்னோட மரத்துல இருக்கிற பழங்களை திருட வந்திருக்கீங்களா? மரியாதையா நீங்க பறிச்ச பழத்தை அங்கேயே வச்சுட்டு திரும்பி பார்க்காம ஓடிடுங்க. இல்லைன்னா நான் பேச மாட்டேன். என் கையில இருக்கிற இந்த கம்பு தான் பேசும்.
சோனா, கொஞ்சம் தயவு பண்ணி இந்த பழத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு போக எனக்கு அனுமதி கொடு. நானாவது எதையோ சாப்பிட்டுடுறேன். ஆனா கோரி தானியங்களை சாப்பிட பிடிக்காம ரெண்டு நாளா சாப்பிடவே இல்லை. அவளுக்காகவாவது இந்த பழத்தை என்ன எடுத்துக்கிட்டு போக விடு.
உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்ல. தவறு செஞ்சவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும். இல்லைன்னா உங்க மனசுல மாற்றமே வராது.
சோனா குருவி இப்படி சொன்ன உடனே காலுக்காகம் பறிச்ச திராட்சை பழத்தை அங்கேயே வச்சுட்டு தன்னுடைய வீட்டை நோக்கி பறந்து போச்சு.
காலுஜி, என்ன வெறுங்கைய வீசிக்கிட்டு வரீங்க? திராட்சை பழம் எங்க?
திராட்சை பழமா? திராட்சை பழம் சோனா வீட்டு கொடியில இருக்கு. அதுல இருந்து ஒரு பழத்தை கூட எடுத்துக்கிட்டு போக கூடாதுன்னு சோனா குருவி சொல்லிடுச்சு.
காலுஜி, கோரிக்காக தான் இந்த திராட்சை பழத்தை எடுத்துக்கிட்டு போறேன்னு சொன்னீங்களா?
சொன்ன. அப்படி சொன்னதுக்கு அப்புறம்தான் அது வரைக்கும் வாயால பேசிக்கிட்டு இருந்த சோனா குருவி கையில வச்சிருந்த குச்சி எடுத்துக்கிட்டு என்ன அடிக்க வந்துச்சு.
நாட்கள் ஆக ஆக இப்ப சுந்தரவன காட்டுல தானியங்களும் கிடைக்கல. அதனால சாப்பிட எதுவுமே கிடைக்காம பறவைகள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால எல்லா பறவைகளும் ரொம்ப குழப்பத்துல இருந்தாங்க. இந்த சமயத்துல சோனா குருவி அவங்க கிட்ட வந்துச்சு.
நண்பர்களே, நம்ம உயிரை காப்பாத்துற உணவை வீணாக்குறது நல்ல விஷயம் இல்ல. அது இப்ப உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப யாரெல்லாம் நம்ம காட்டுல ஒரு செடியை நட்டு வைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு கொய்யா பழம் கொடுப்பேன். செடியை நட்டு வைக்கிறதோட உங்க கடமை முடிஞ்சிடும்னு நினைக்க கூடாது. அந்த செடியை நீங்க தான் பாதுகாத்து தினமும் தண்ணீர் ஊத்தி வளர்க்கணும்.
பிறகு எல்லாரும் சோனா குருவி சொன்ன மாதிரி ஆளுக்கு ஒரு செடியை நட்டு வச்சு அதை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்த சோனா குருவி ஒரு கூடை நிறைய பழங்களை பறிச்சுட்டு வந்து அவங்க எல்லாருக்கும் கொடுத்துச்சு. இப்ப அங்க இருந்த எல்லா பறவைகளுக்கும் உணவு வீணாகிறது எவ்வளவு பெரிய தப்புன்னு உணர்வு பூர்வமா நல்லா புரிஞ்சிருந்தது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நகரத்துல இருந்து ரொம்பவும் தூரமா இருந்த காடு அது. அந்த காடு அடர்த்தியா இருந்ததால நிறைய பறவைகளும் விலங்குகளும் அந்த காட்டுல வாழ்ந்து வந்தாங்க.
மற்ற பறவைகள் மாதிரியே காலுக்காகவும் கோரிக்காகவும் அந்த காட்டுல தான் வாழ்ந்து வந்தாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் வழக்கம் போல எந்த வேலையும் செய்யறது கிடையாது. வயதான பறவைகள், சின்ன பறவைகள், அப்புறம் வலிமை இல்லாத பறவைகள், இந்த மாதிரி பறவைகளை பார்த்து அவங்க கிட்ட உள்ள உணவையோ பணத்தையோ வலுக்கட்டாயமா பிடுங்கிட்டு போயிடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் வலிமை இல்ல பறவைகளா இருந்ததால எந்த பறவையும் இந்த காங்களை எதிர்த்து பேசுறதே கிடையாது. இவங்களோட தொல்லைகளை சகிச்சுக்கிட்டு அந்த காட்டுல வாழ்ந்து வந்தாங்க. அந்த காட்டுல வாழ்ந்து வந்த சோனா குருவி ஒரு நாள் தன்னோட பொண்ணு பியூட்டி கிட்ட இப்படி சொல்ல ஆரம்பிச்சது. பியூட்டி, கூடை எடுத்துட்டு புறாங்களோட கடைக்கும் தக்காளியும் ஏதாவது காய்கறியும் வாங்கிட்டு வா. இப்படி சொல்ல சோனா குருவி பியூட்டி கிட்ட நூறு ரூபாய் பணத்தை கொடுத்தது.
அம்மா, எனக்கு உருளைக்கிழங்கு சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. அதனால நான் தக்காளியும் உருளைக்கிழங்கும் வாங்கிக்கிட்டு வரேன்.
உனக்கு எந்த காய் பிடிக்குமோ அதையே வாங்கிட்டு வா, சீக்கிரம் கிளம்பு. அம்மா இப்படி சொன்ன உடனே பியூட்டி ஒரு கூடை எடுத்துக்கிட்டு புறாங்களோட கடையை நோக்கி பறந்து போச்சு.
புறா அங்கிள், எனக்கு அரை கிலோ உருளைக்கிழங்கு கொடுங்க.
ஆமா, உனக்கு உருளைக்கிழங்கு மட்டும் வேணுமா இல்ல இன்னும் வேற ஏதாவது வாங்க போறியா?
அரை கிலோ தக்காளியும் அரை கிலோ உருளைக்கிழங்கும் வேணும்.
பியூட்டி இப்படி சொன்ன உடனே புறா பியூட்டிக்கு அரை கிலோ உருளைக்கிழங்கும் அரை கிலோ தக்காளியும் எடுத்து கொடுத்துச்சு. இது எல்லாத்தையும் வாங்கிட்ட பியூட்டி பிறகு நூறு ரூபாய் பணத்தை எடுத்து புறா கிட்ட கொடுத்துச்சு.
பியூட்டி, நானே இப்பதான் கடையை திறந்தேன். என்கிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லறை இல்ல. அதனால மீதி பணம் என்கிட்டயே இருக்கட்டும். அம்மா எப்பவாவது வந்தா மீதி பணத்துக்கு காய்கறி வாங்கிக்க சொல்லு.
சரி அங்கிள், நான் அம்மா கிட்ட போய் சொல்லிடுறேன்.
இப்படி சொன்ன பியூட்டி பிறகு அந்த காய்கறி கூடையை தூக்கிட்டு தன்னுடைய வீட்டை நோக்கி பறந்து போச்சு. பியூட்டி இப்படி காய்கறி எடுத்துட்டு போறதை பார்த்த கோரிக்காகவும் ஒரு இடத்துல பியூட்டியை வழிமறிச்சு நிப்பாட்டுச்சு.
பியூட்டி, தக்காளியும் உருளைக்கிழங்கும் வாங்கிக்கிட்டு போறியா? எனக்கு இந்த ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? அப்படின்னா புறா அங்கிள் கடைக்கு போய் பணத்தை கொடுத்துட்டு இதே மாதிரி நீங்களும் வாங்கிக்கிட்டு போங்க.
என் கையில காசு இருந்தா நீ சொன்ன மாதிரி நானும் புறாவோட கடைக்கு போய் வாங்கிக்கிட்டு போவேன். ஆனா என் கையில காசு இல்லையே, அதனாலதான் உன்னை தடுத்து நிறுத்தினேன்.
கோரிக்காக இப்படி சொன்ன உடனே பியூட்டிக்கு பயம் வந்துருச்சு.
கோரி ஆண்டி, வழிய விடுங்க, நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும்.
பியூட்டி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கப்ப காலுக்காக அங்க வந்துருச்சு.
என்ன கோரி, பியூட்டி கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்க?
காலுஜி, இந்த பியூட்டி தக்காளியும் உருளைக்கிழங்கும் வாங்கிக்கிட்டு போகுது. இந்த ரெண்டு காய்கறியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தானே. நான் அதை சொன்னா இந்த பியூட்டிக்கு புரியவே மாட்டேங்குது.
பியூட்டி, கோரி ஆண்டிக்கு தக்காளியும் உருளைக்கிழங்கும்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நீ என்ன பண்ற, இத கோரி கிட்ட கொடுத்துட்டு நீ போய் புறாவோட கடையில வேற வாங்கிக்கிட்டு போயிடு.
அப்படியா அங்கிள்? சரி, நீங்க சொன்னபடியே நான் செய்யறேன். ஆனா இந்த தக்காளியையும் உருளைக்கிழங்கையும் நான் ஒன்னும் சும்மா வாங்கிட்டு வரல. ஐம்பது ரூபாய் பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த ஐம்பது ரூபாய் பணத்தை என்கிட்ட கொடுங்க. இந்த காய்கறியை எடுத்துக்கோங்க.
ஐம்பது ரூபாய் பணம் எங்ககிட்ட இருந்தால் நாங்களே புறா கிட்ட போய் காய்கறி வாங்கிப்போம். உங்ககிட்ட இவ்வளவு நேரம் பேசணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் என்னதான் சொல்ல வரீங்க?
எதுவும் சொல்ல வரல. இந்த காய்கறி எங்களுக்கு வேணும், அவ்வளவுதான்.
இப்படி சொன்ன கோரி பிறகு பியூட்டி கிட்ட இருந்த அந்த காய்கறி கூடைய பிடுங்கிட்டு பறந்து போக காலுக்காவும் அது பின்னாலேயே பறந்து போச்சு.
இந்த காலங்களும் கோரி ஆண்டியும் ரொம்ப மோசம். பட்ட பகல்லையே நம்ம கிட்ட வழிப்பறி பண்ணிக்கிட்டு போறாங்க. வீட்டுக்கு போய் இந்த விஷயத்த சொன்னா அம்மா என்னதான் திட்டுவாங்க.
இப்படி அழுதுகிட்டே சொன்ன பியூட்டி பிறகு வீட்டை நோக்கி பறந்து போச்சு.
அம்மா, இந்த காலங்களும் கோரி ஆண்டியும் நான் காய்கறி வாங்கிக்கிட்டு வர்றப்ப என்ன வழி மறிச்சு காய்கறி கூடைய பிடுங்கிட்டு போயிட்டாங்க.
உன்னை யார் அவங்க கிட்ட பேச சொன்னது? அவங்க இருக்கிற பக்கமே போக கூடாதுன்னு உங்ககிட்ட நான் சொல்லி இருக்கேனா இல்லையா?
ஆமா, நான் தான் உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இந்த காய்கறி கூடைய எடுத்துக்கிட்டு போங்கன்னு சொன்னேன். ஏம்மா நீங்க வேற, காய்கறிய வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வேகமா பறந்து வந்துகிட்டு இருந்த என்ன வழி மறிச்சு வலுக்கட்டாயமா என்கிட்ட இருந்து பிடுங்கிக்கிட்டு போயிட்டாங்க.
சரி சரி அழாத, மறுபடியும் புறா அங்கிளோட கடைக்கு போய் மீதி இருக்கிற காசுல காய்கறி வாங்கிட்டு வா. காய்கறி வாங்கிட்டு வரப்ப அந்த காங்களோட கண்ணை பட்டுடாத. இந்த காட்டுல உள்ள மொத்த பறவைகள் கூட கலந்து பேசி அந்த காங்களுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
காலுஜி, இப்ப நம்ம கிட்ட தக்காளியும் உருளைக்கிழங்கும் இருக்கு. என்ன சமையல் பண்ணலாம்?
தக்காளியை தொக்கு பண்ணிட்டு உருளைக்கிழங்க வறுத்துடு. இந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
காலுக்காக அப்படி சொன்ன உடனே கோரிக்காக உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ண ஆரம்பிச்சது.
இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு.
ஒரு நாள் காலுக்காவும் கோரிக்காவும் இன்னைக்கு யாரை ஏமாத்துதான்னு நினைச்சுக்கிட்டு பறந்து போய்கிட்டு இருந்தாங்க.
கோரி, அங்க பாரு, ஒரு வயசான பாட்டி கிண்ணத்துல எதையோ வச்சுக்கிட்டு வீட்டு வாசல்ல உட்காந்துருக்கு.
ஆமா காலுஜி, நமக்கு இன்னைக்கு கடவுள் அந்த பாட்டியை தான் கை காட்டி இருக்காரு போல இருக்கு.
இப்படி பேசிக்கிட்ட காங்கல் ரெண்டு பேரும் அந்த வயதான காகத்துக்கிட்ட போனாங்க.
அந்த வயதான காகம் வீட்டு கதவை பூட்டிட்டு எங்கேயோ வெளியில கிளம்புறதுக்கு தயாரா இருந்துச்சு. அந்த காகத்தோட பக்கத்துல ஒரு தட்டு நிறைய லட்டு இருந்தது.
அம்மா, இந்த லட்டை எடுத்துக்கிட்டு நீங்க எங்க கிளம்பிட்டீங்க? மகளே, நான் என்னோட பொண்ணு வீட்டுக்கு போறேன். அவளுக்கு லட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் நானே சொந்தமா தயார் பண்ணி அவளுக்கு எடுத்துக்கிட்டு போறேன்.
அம்மா, இவ்வளவு லட்டையும் நீங்க தூக்கிக்கிட்டு போனீங்கன்னா வழியில எங்கேயாவது போட்டு உடைச்சிடுவீங்க. அப்புறம் உங்க பொண்ணு வீட்டுக்கு நீங்க லட்டு எடுத்துக்கிட்டு போக முடியாது, பூந்தியை தான் எடுத்துக்கிட்டு போகணும். அதனால இந்த லட்டை எங்க கிட்ட கொடுங்க, நாங்க தூக்கிக்கிட்டு வரோம்.
இல்லப்பா, வேண்டாம், உங்களுக்கு ஏன் கஷ்டம், இத நானே தூக்கிக்கிட்டு போறேன். அம்மா, நீங்க தனியா பறந்து போறதே கஷ்டம். இதுல இந்த லட்டை வேற தூக்கிக்கிட்டு போனீங்கன்னா சீக்கிரமா களைச்சு போயிடுவீங்க. அப்புறம் அதனால ரொம்பவும் கஷ்டப்படுவீங்க.
காலுக்காகத்தையும் கோரிக்காகத்தையும் பத்தி ஏற்கனவே இந்த வயதான காகம் கேள்விப்பட்டிருந்ததால இந்த லட்டை அவங்க கிட்ட கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிடுச்சு.
இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவு செய்து இடத்த காலி பண்ணுங்க.
கோரி, இந்த காலத்துல நாம நல்லது சொன்னா யாருமே ஏத்துக்கிறது கிடையாது. அதுக்காக நாம நல்லது செய்யாம இருக்க முடியுமா? நீ இந்த லட்டை எடுத்துக்கிட்டு வா, நமக்கு நிறைய வேலை இருக்கு.
காலுக்காகம் இப்படி சொன்ன உடனே கோரிக்காகம் அந்த வயதான காகத்துக்கிட்ட இருந்த அந்த லட்டு தட்டை தான் பக்கம் இழுத்துக்குச்சு.
காகங்களே, இப்படி செய்யாதீங்க. அந்த லட்டை என்கிட்ட கொடுத்துடுங்க. கொடுக்க முடியாது. நாங்க லட்டெல்லாம் தின்னுட்டு இந்த தட்டை எங்கேயாவது போட்டு வச்சிருப்போம். நீங்க வந்து தட்டை எடுத்துக்கோங்க.
இப்படி சொன்ன காகங்கள் பிறகு அந்த லட்டு இருந்த தட்டை தூக்கிட்டு அங்கிருந்து பறந்து போயிட்டாங்க.
யாராவது இந்த காகங்களை பிடிங்க, என்னோட லட்டை தூக்கிக்கிட்டு போறாங்க. யாராவது உதவி பண்ணுங்க, யாராவது எனக்கு உதவி பண்ணுங்க.
அந்த வயதான காகம் இப்படி கத்துன சத்தத்தை கேட்டு எல்லா பறவைகளும் அங்க வந்தாங்க. அம்மா, என்னம்மா நடந்துச்சு? ஏன் இப்படி அழுவுறீங்க? சோனா குருவி இப்படி கேட்ட உடனே அந்த வயதான காகம் நடந்தது எல்லாத்தையும் அழுதுகிட்டே அவகிட்ட சொல்லுச்சு.
என்னோட பொண்ணுக்கு கொடுக்கறதுக்காக சுத்தமான நெய்யில தயார் பண்ணின லட்டு அது. இந்த காகங்கள் அந்த லட்டை என்கிட்ட இருந்து வலுக்கட்டாயமா பிடுங்கிக்கிட்டு போயிட்டாங்க.
அம்மா, நீங்க அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோங்க. நாளைக்கு நானே லட்டு தயார் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கறேன். நீங்க அதை எடுத்துக்கிட்டு உங்க பொண்ணு வீட்டுக்கு போகலாம்.
சோனா, நீ இந்த அம்மாவுக்கு லட்டு தயார் பண்ணி கொடுக்கறது இருக்கட்டும், அந்த காகங்களை ஏதாவது ஒரு வழி பண்ணி ஆகணும். இல்லைன்னா அவங்க இதே மாதிரி எல்லாருக்கும் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இங்க பாருங்க, எல்லாரும் சாயங்காலம் நம்ம காட்டுல உள்ள வேப்ப மரத்துக்கிட்ட வந்துருங்க. இந்த காகங்களை என்ன செய்யலாம்னு நாம அங்க உட்கார்ந்து யோசிப்போம்.
ரீட்டா இப்படி சொல்ல உடனே அங்கிருந்த பறவைகள் எல்லாரும் தங்களுடைய வீடுகளுக்கு பறந்து போனாங்க.
அன்னைக்கு சாயங்காலம் ஆச்சு.
எல்லா பறவைகளும் அந்த காட்டுல இருந்த வேப்ப மரத்து படியில ஒன்னா கூடினாங்க.
இங்க பாருங்க, அந்த காகங்களோட அட்டுழியம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போகுது. இத நாம தடுத்து நிறுத்தி ஆகணும்.
இங்க பாருங்க, எல்லாரும் நல்லா யோசனை பண்ணுங்க. அந்த காகங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்து அவங்கள திருந்த வைக்கணும். யார் யார் மனசுல என்னென்ன யோசனை வருதோ எல்லாத்தையும் சொல்லுங்க.
சோனா குருவி இப்படி சொன்னோடனே எல்லா பறவைகளும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க.
அந்த சமயத்துல கழுகக்கா ஒரு வாளிய தூக்கிட்டு பறந்து போனத புறா பாத்துருச்சு.
கழுகக்கா, இங்க வாங்க. வாளிய தூக்கிக்கிட்டு எங்க போறீங்க?
ஏய் புறா, நீ இப்ப எதுக்காக கழுகக்காவை இங்க கூப்பிடுற? கழுகக்காவை க்ளோஸ் அப்ல பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
இங்க பாருங்க, நான் சொல்றத எல்லாரும் கேளுங்க. என் மனசுல அந்த காகங்களை பழிவாங்க ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு.
இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது கழுகாக்கா அங்க வந்து உட்கார்ந்துருச்சு.
என்ன புறா, எதுக்காக கூப்பிட்டேன்னு சீக்கிரமா சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
கழுகக்கா, உங்களை யாரு வேலை பார்க்க சொன்னது? என்ன வேலை இருக்குன்னு சொன்னீங்கன்னா நாங்க செய்ய மாட்டோமா?
அப்படியா? இதோ இந்த வாளியை எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போய் இந்த வாளி நிறைய பால் வாங்கிக்கிட்டு வரணும். யாராவது போய் சீக்கிரமா வாங்கிக்கிட்டு வாங்க.
உடனே புறா பியூட்டி பக்கத்துல போய் இப்படி பேச ஆரம்பிச்சது.
பியூட்டி, நீ கழுகக்காவோட வாளியை எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போய் பால் வாங்கிக்கிட்டு வா. பால் வாங்கிக்கிட்டு வர்றப்ப நேரா இங்க வந்துடாத, காகங்கள் வீட்டு வழியா பறந்து வா. ஒருவேளை அவங்க உன்கிட்ட வந்து இந்த வாளிய பிடுங்க முயற்சி பண்ணுனா அவங்க கிட்ட நீ உண்மைய சொல்லக்கூடாது, நான் சொன்ன மாதிரி தான் சொல்லணும்.
இப்படி சொன்ன புறா பிறகு பியூட்டியோட காதுல ஏதோ ரகசியமா சொல்லுச்சு. புறாந்தா, உங்களுடைய யோசனை என்னன்னு எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. காங்கல் இந்த தடவை கழுகக்கா கிட்ட இருந்து தப்பவே முடியாது. பிறகு பியூட்டி அந்த வாளிய தூக்கிட்டு பால் வாங்குறதுக்காக மார்க்கெட்டை நோக்கி பறந்து போச்சு. பியூட்டி பால் வாங்கிக்கிட்டு திரும்பி வரும்போது புறா சொன்ன மாதிரி காங்கல் வீட்டு வழியா பறந்து வந்துச்சு. பியூட்டி இப்படி பறந்து வரத காங்கலும் பாத்துட்டாங்க. உடனே வழக்கம் போல காலுக்காகவும் கொடிக்காகவும் பியூட்டிய வழி மறைச்சு நிப்பாட்டிட்டாங்க.
ஏய் பியூட்டி, வாளி நிறைய பால் வாங்கிக்கிட்டு போற. இவ்வளவு பாலை யாருக்காக வாங்கிக்கிட்டு போற?
ஊர்ல இருந்து எங்க பாட்டி, சித்தி இப்படி நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் காபி போட்டு கொடுக்க வேண்டாமா? அதுக்காக தான் வாளி நிறைய பால் வாங்கிக்கிட்டு போறேன்.
கழுஜி, நம்ம வீட்ல ஒரு டம்ளர் பால் கூட இல்ல. ஆனா இந்த பியூட்டிய பாருங்க, ஒரு வாளி நிறைய பால் வாங்கிக்கிட்டு போகுது.
கோரி, பியூட்டி ரொம்ப நல்ல பொண்ணு, நம்மள ரொம்ப கஷ்டப்படுத்தாது. இந்த வாளியில உள்ள பாலை நாம கேட்கவே வேண்டாம், அதுவாவே நம்ம கிட்ட கொடுத்துட்டு போயிடும்.
அதுவும் உண்மைதான். காலங்கிள், கோரி ஆண்டி, நீங்க எப்படி இருந்தாலும் இந்த பாலை என்கிட்ட இருந்து கண்டிப்பா பிடுங்க தான் போறீங்க. அதனால இந்த வாளியில உள்ள பாலை நானே உங்களுக்கு கொடுத்துறேன். சீக்கிரமா இந்த பாலை குடிச்சிட்டு வாளிய குடுங்க.
பியூட்டி இப்படி சொல்றதும் காங்கல் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா அந்த வாளியில உள்ள பாலை குடிக்க ஆரம்பிச்சாங்க.
ஏய் புறா, என்ன இது? பால் வாங்க போன பியூட்டியை இன்னும் காணோம்.
கழுகக்கா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. பாலை வாங்கிக்கிட்டு பியூட்டி திரும்பி வர வேண்டாமா? இந்நேரம் பாலை வாங்கிக்கிட்டு பியூட்டி திரும்ப வந்துகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரீட்டா இப்படி சொல்லிட்டு இருக்கப்ப பியூட்டி அழுதுகிட்டே வெறும் வாளியை தூக்கிட்டு அங்க வந்துச்சு.
ஏய் பியூட்டி, என்ன இது? பால் வாங்க போன நீ வெறும் வாளியை தூக்கிக்கிட்டு வர? எதுக்காக பால் வாங்காம வந்த?
ஆண்டி, நான் பால் வாங்கிக்கிட்டு தான் வந்தேன். ஆனா வர்ற வழியில காலங்களும் கோரி ஆண்டியும் நான் எடுத்துக்கிட்டு வந்த பாலை வலுக்கட்டாயமா என்கிட்ட இருந்து பிடுங்கி எடுத்துக்கிட்டாங்க.
பியூட்டி, என்ன இப்படி சொல்ற? அந்த பாலை கழுகக்காக்காக வாங்கிட்டு போறேன்னு அவங்க கிட்ட சொன்னியா இல்லையா?
சொன்னம்மா, ஆனா உங்க கழுகு அக்காவுக்கு பயப்படவே இல்ல. அந்த கழுகுக்கு ஏற்கனவே உடம்புல கொழுப்பு அதிகமா இருக்கு, இதுல இவ்வளவு பால் குடிச்சா இன்னும் கொழுப்பு அதிகமாயிடும்னு சொல்றாங்க.
அப்படியா சொன்னாங்க? இதோ இப்பவே போய் அந்த காகங்களோட உடம்புல உள்ள கொழுப்ப கரைச்சிட்டு வந்துடுறேன்.
இப்படி சொன்ன கழுகக்கா ரொம்ப கோவமா காங்களை தேடி பறந்து போச்சு. இப்படி போற கழுகக்கா தன்னோட கோபத்தைய காங்கள் ரெண்டு பேரும் அடி பின்னி எடுக்க ஆரம்பிச்சே. காங்கள் அடி வாங்கினதை பாக்குறதுக்காகவே எல்லா பறவைகளும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க.
கழுகக்கா, இந்த காகங்களை எதுக்காக அடிக்கிறீங்க?
புறா, நான் இந்த காகங்களை அடிக்கல. அடுத்தவங்க பொருளை வழிமறிச்சு வாங்குறது எவ்வளவு பெரிய தப்புன்னு இந்த காகங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இதை கேட்டுட்டு அங்க இருந்த எல்லா பறவைகளும் சந்தோஷமா சிரிக்க ஆரம்பிச்சாங்க.